Welcome to my channel Crownparadise. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தீபாவளி சீரீஸில் நம்ம இப்போ இன்றைக்கி பார்க்க போகிறது சுழியம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதை விட இது செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. பிகினர்ஸ் கூட ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். இதுக்கு ரொம்ப முக்கியமான இது வந்து நல்ல சாஃப்டாக இருக்கணும். இது எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 15 நிமிஷமாக வந்து நான் கடலப்பருப்பு ஊற வச்சு வாஷ் பண்ணி ஊற வச்சுருக்கேன். இந்த டம்ளரில் நான் முக்கால் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இப்போ நல்லா வாஷ் பண்ணி தண்ணியெல்லாம் ட்ரெயின் பண்ணிவிட்டு ப்ரெஷர் குக்கரில் பருப்பு மூழ்கிற வரைக்கும் தண்ணி விட்டால் போதுமானது. லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு 4 விசில் விட்டு ஃபுல்லாக ப்ரெஷர் இறங்கினதுக்கப்புறம் எடுத்து பார்த்தோன்னா பருப்பு வந்து நல்லா மலர்ந்துருக்கணும். நீங்கள் அழுத்தி பார்த்தீங்கன்னா நல்லா வந்து வெந்திருக்கும். இந்த மாதிரி இருந்தால் போதுமானது. இப்போ இது கூடவே நம்ம வந்து நான் 1/4 கப் அளவுக்கு நான் சர்க்கரை எடுத்திருக்கேன். இதையும் அது கூடவே சேர்த்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம வந்து கிண்டி விட்டால் நல்லா மெல்ட் ஆகிடும். இல்லை நீங்கள் தனியாக ஜீரா மாதிரி செஞ்சு அதை ஆட் பண்ணாலும் ஓகே. இப்போ 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் பசு நெய்யும் கொஞ்சோண்டு உப்பு நான் சேர்த்துருக்கேன். இப்போது நல்லா எல்லாமே ஒன்றா மேஷ் ஆகி நல்லா மணக்கும் வீடே. இந்த ஸ்டேஜில் 1 கப் அளவுக்கு நான் தேங்காய் திருவி அதையும் வந்து நல்லா ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ எல்லாத்தையும் கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து ஒன்றோட ஒன்று நல்லா மசிஞ்சு சேர்ந்து வரும். இந்த பதத்தில் வந்து நம்ம ஏலக்காய் தட்டி சேர்த்துக்கலாம். நீங்கள் ஏலக்காய் பவுட்ரு போட்டாலும் சரி, இல்லை நீங்கள் ரோஸ் வாட்டர் சேர்த்துக்கிட்டாலும் சரி நல்லாயிருக்கும். ஜஸ்ட்டு ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு வாசனைக்காக. இப்போ அதை வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு இப்போ அடுத்தது மாவு வந்து ரெடி பண்ணிடலாம். நான் 3/4 கப் அளவுக்கு நான் பருப்பு எடுத்ததுனால 1/2 கப் அளவுக்கு நான் மைதா மாவு எடுத்திருக்கேன். நல்லா வந்து கொஞ்சோண்டு உப்பு சேர்த்து தண்ணி விட்டு தோசை மாவு அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். அது அப்படியே வந்து ஒரு 10 நிமிஷம் ஊற விட்டால் உங்களுக்கு வந்து மாவு நல்லா கொஞ்சம் கெட்டி ஆகிடும். அந்த சமயத்தில் நம்ம வந்து உள்ளே கறக்கிற பூரணத்தை வந்து நம்ம இந்த மாதிரி கையில் நெய் தடவிட்டு உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு நீங்கள் வந்து உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. இப்போ மாவில் நம்ம எப்படி பஜ்ஜிக்கு வந்து நம்ம சேர்ப்போமோ அதே மாதிரி நம்ம கொஞ்சம் லைட்டாக மேலே கோட்டிங் வச்சுட்டு அதை அப்படியே ஆட் பண்ணிடலாம். சுழியம் வந்து செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அது வந்து போண்டா மாதிரி இருக்கக்கூடாது. அது டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கணும். உள்ளக்க இருக்கிற பூரணம் வந்து வெளியில் தெரியணும். அதுதான் வந்து கரெக்டான பதம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் தான் வந்து நீங்கள் ஒன்று ஒன்றா நீங்கள் போடுங்க. அப்போ வந்து நீங்கள் ஒன்று ஒன்றா போடும் போது அது வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து கொஞ்சம் மேலே வரும், அடி பிடிக்காமல். ரொம்ப அதிகமாகலாம் நம்ம வேக விடக்கூடாது. ஏன்னா உள்ளக்குள்ள ஸ்டஃபிங் ஆல்ரெடி வெந்ததுனால லேசாக ஒரு 2 மினிட்ஸ் இருந்தால் போதும். அப்படியே உங்களுக்கு லைட் லைட்டாக அந்த பபுள்ஸோட இது வந்து கம்மியாகும் போது லைட்டாக திருப்பி போட்டு எடுத்தால் உங்களுக்கு சூப்பரான சுழியம் ரெடி. பாருங்கள், நான் பிக்கும் போதே உங்களுக்கு சாஃப்ட்னஸ் தெரியும். நீங்கள் சுற்றி எடுத்த கையோட கொஞ்சம் இதாக தெரியும். பட் அதுக்கப்புறம் ஆறுனதுக்கப்புறம் நல்லா சாஃப்ட் ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா அல்டிமேட் டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.